ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து ராமரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம். ஸ்ரீராம ஏதாச்சும் ஒரு காரியம் வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகணும், நம்மளுக்கூட வேண்டுதல் இருக்குது, அந்த விஷயத்தில் நம்ம வந்து ஒரு வேலை கிடைக்கிறக்காகட்டும், குடும்ப ஒற்றுமையாகட்டும், இல்லை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதாவது இப்போ அண்ணன் தம்பி ஒரு தகராறு இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சிருப்பாங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து இந்த ஸ்ரீராம ஜெயமும் எழுதிக்குவோம். ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுவோம், ஒரு இன்டர்வியூக்கு போகல அது சக்ஸஸ் ஆகணும், அதில் வந்து நம்ம நல்லா வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு நம்மளுக்குள்ளார மனசுக்குள்ளார ஓடிட்டே இருக்குது. வீடு வாங்கணும், அதுமாரி வீடு கட்டணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுக்கும் நம்மளுக்கு ஸ்ரீராமருடைய பரிபூரண அருள் கிடைக்கணும்னு சொல்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். ஆமாம், அதுமாரி இருக்கையில் ஸ்ரீராமருடைய அந்த ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஜாதகத்தை வந்து நம்ம பற்றிய அதாவது அவருடைய ராமனுடைய ஜாதகத்தில் வந்து 5 கிரகங்களும் வந்து உச்சஸ்தானத்தில் அமர்ந்தன அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீராமரின் அந்த திவ்யமான அந்த ஜாதகத்தை வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜிக்கலாங்க. பூஜை செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த அதாவது அந்த ராமருடைய ஜாதகம் இருக்கும் அந்த வீட்டில் வந்து இருக்கும்பவருடைய ஜாதக ரீதியான எந்த விதமான தோஷங்களும் பாதிப்புகளுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட இல்லாமங்க நம்மளுக்கு வந்து செல்வம் சேர்றதுக்கான செல்வம் அதிகமாக சேரும். அதுமேலே ஆயுள் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகும். அதாவது திருமகள் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜாதகத்தை நீங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பிரிண்ட் போட்டு அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ எப்படி எடுக்கணுமோ எடுத்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து அந்த ஜாதகத்தை அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் மஞ்சள் தடவி நாலு பக்கமும் நம்ம எப்பொழுதுமே நம்ம வீட்டிலலாம் அந்த அதே மாதிரி மஞ்சள் வச்சு நாலு பக்கமும் நம்ம ஜாதகம் கொடுக்குறோம் யாருக்காச்சும், நம்ம நாலு பக்கம் மஞ்சள் வச்சு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி அதை வச்சு அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஃப்ரேம் பண்ணி வச்சு ராமர் படம் இருந்துச்சுன்னா அதுக்கு அடியில் வச்சு டெய்லி அதை பூஜை செஞ்சு வாருங்க. அதில் பூ போடுறீங்க, நம்ம வந்து நெய்வேத்தியம் எப்போதுமே பண்ணுவோம். தூப தீபம் காட்டிக்கிட்டே வந்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்னால அந்த அதாவது அந்த தோஷம் இருக்குது அப்படின்னாங்கன்னா அந்த தோஷங்கள்லாம் இவரோட ஜாதகத்தை நம்ம பூஜை அறையில் வச்சு பூஜிக்கையில் அந்த தோஷங்கள்லாம் அடிபட்டு போயிடும் அப்படின்னு வந்து எனக்கு சொல்கிறாங்க. அதாவது அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே பயனை நீங்களும் அடையலாம்னு சொல்லிட்டு தான் அந்த ஜாதகத்தை நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க அதை மாத்திரம் நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அதை வந்து எப்படி பண்ணணுமோ பண்ணி வீட்டில் வச்சு பூஜை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம், நல்ல ஃப்யூச்சர் கிடைக்கும். நல்ல உங்களுடைய குழந்தைகள் நல்ல படிப்பில் இருக்கட்டும், யாராச்சும் வீட்டில் பிரிஞ்சிருந்தாங்களும் அவங்க ஒன்று சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயத்துக்கு சொத்து தகராறு இருக்கும், அண்ணன் தம்பி தகராறாக இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை செஞ்சுட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் செய்யலை, இன்றைக்கி வச்சே நாளைக்கே நடக்குமான்னு கிடையாது. எதுவுமே ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சொல்கிற மாரி ஒரு 24 நாள், 21 நாள், 23 நாள்னு நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே நல்ல வீட்லேயும் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நல்ல ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது. நிம்மதியாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதாவது நீங்கள் அதாவது ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லக்கூடாது, அதை நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்குள்ளரையுமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படையில் நீங்கள் அதை பூஜிக்க தன்னாடியே பூஜிக்க ஆரம்பிப்பீங்க. அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.